ஒலையில அப்படியே அடுப்பு எரியும் போது சுட்ட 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 அரிசியை வடித்து கொட்டணும்.
வெறும் வெளியே இருக்குவா?
இந்த வடி பிரியாணிக்கு முக்கியமான விஷயமே எந்த அளவுக்கு சூடாக வடித்து அதே தண்ணி சொட்ட சொட்ட எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி கொதிக்கிற மசாலா அப்படியே எல்லா இடமும் மசாலா கொதிக்கணும். ஒரே ஒலையில் ஐம்பது கிலோ வடித்து ரெண்டு ஒலையா அப்படியே கொட்டுறோம். பார்த்தீங்களா, எல்லா இடமும் பபிள்ஸாக கொதிக்குது. அப்படியே அந்த டைமிங் விடாமல் அரிசி வடித்து ஆற வைக்கக்கூடாது. அரிசி அரிசி வடிக்கும் போது மசாலா கொதிலாமல் இருக்கக்கூடாது. அப்போதான் அந்த இருபது நிமிஷம் தம் ப்ராசஸ் சரியாக இருக்கும். நான் எத்தனை முறை இந்த வீடியோ போட்டாலும் இதான் முக்கியமான இடம். எல்லாருக்கும் வர பிரச்சனை தான். அரிசி நாற்பது பர்சன்ட் டு ஐம்பது பர்சன்ட் தான் வேகணும். கண்டிப்பாக வடி பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், அரிசி கொட்டும் போது நீங்கள் அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டு கொட்டணும். ஏன்னா நல்லா கொதிக்கும் போது மசாலா நடுவில் வந்துடும். நீங்கள் எல்லா பக்கமும் மசாலா இல்லாமல் கறி கொட்டும் போது மசாலா அப்படியே ஒதுங்கிடும். அதாவது அரிசி கொட்டும் போது மசாலா ஒதுங்கிடும். அரிசி லேசாக குலுக்கிற மாதிரி கொட்டணும். அப்போதான் மசாலா சமமாக நமக்கு அரிசி கொட்டும்.
ஆ
அந்த பின்னாடி இருக்கிற திருவள்ளுவர் சில சில தெரிந்து தானே வீடியோ எடுக்கிறேன். நீ கொஞ்சம் கீழே இறங்குண்ணா, கீழே இறங்கு.
ஆமா, சந்திர ஏன் சந்திர பார்க்க கூடாதா? பாரு,
ஆமா இல்லண்ணா, கீழே இறங்குண்ணா. இப்ப சொல்லுண்ணே, ஏன்னா இந்த வீடியோ?
வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நாங்கள் வந்து தரமாக வந்து கற்றுக் கொடுத்துன்னு இருக்கிறோம். இப்போ ட்ரைனிங் கொடுத்துன்னு இருக்கிறோம்.
ஓ ஓகேண்ணா. ஆ.
நம்பி வாங்க.